வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது பேசு பொருளா மாறி இருக்கு, டிபேட்டை ஏற்படுத்தியிருக்கு பாஜக திமுக இடையே. அப்படி என்ன பதிவு போட்டிருக்காரு? கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும், தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையை தராமல் மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது, மாணவர்கள் ஆசிரியர்களை ஏமாற்றுகிறது, கல்வி மாநில பட்டியலுக்கு மாற்றணும், எங்க பிள்ளைகளை ஆசிரியர் பெருமக்களை நாங்க பார்த்துக்கிறோம், மாணவர்கள் என்ன மாதிரியான அறிவுசார் பயிற்சி மாணவர்களுக்கு வழங்கப்படணும் அப்படிங்கிறத நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இதுக்கு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. என்ன கவுண்டர் கொடுக்குறாங்க? சரி, கல்வி மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்றீங்களே, இதுக்கு முன்னாடி கல்வி எந்த பட்டியலில் இருந்துச்சு? கல்வி எந்த பட்டியலில் இருந்துச்சு? மாநில பட்டியலில் இருந்துச்சு. அதை பொது பட்டியலுக்கு மாத்தியாச்சு. மாநில பட்டியலில் இருந்த கல்வியை பொது பட்டியலுக்கு மாத்தினது யாரு? யாருடைய ஆட்சியில வந்து அது நடந்துச்சு? இதே திமுக காங்கிரஸ் உடைய ஆட்சியில தானே நடந்துச்சு. மாநிலத்தில் திமுகவுடைய ஆட்சி, மத்தியில காங்கிரஸ் உடைய ஆட்சி இருக்கும் போது தானே நடந்துச்சு. நீங்களே பண்ணிட்டு இப்ப நீங்களே கல்வி மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றீங்களே, எவ்வளவு பெரிய முரண்பாடு அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மலேசியாவில் பன்னாட்டு இளைஞர் பகுத்தறிவு கருத்தரங்கு அப்படிங்கிற பேர்ல டூ பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிற பேர்ல திராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது திராவிட கொள்கைகளை பரப்புவதற்காக, திராவிடம் பற்றி பேசுறதுக்காக, பகுத்தறிவை பற்றி பேசுறதுக்காக மலேசியாவில் வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. International youth rationalism forum two point zero அப்படிங்கிற பேரில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் சுந்தரவல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து திராவிட கொள்கைகளை வந்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட்டத்தில் பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. பொதுமக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே sundaravalli அவர்களை நிப்பாட்ட சொல்லி, இங்கே உங்களுடைய திராவிட கொள்கையெல்லாம் வந்து செட் ஆகாது, திராவிட கழக கொள்கைகளை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் கருத்து தெரிவிக்க ஒரு பெரிய பரபரப்பு வந்து உருவாக்கியிருக்கு உருவாயிருக்கு. என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க தெரியுமா? பகுத்தறிவு அப்படிங்கிற பேரில் ஆன்மீக நம்பிக்கைகளை காயப்படுத்துவீங்க, ஹிந்து மக்களுடைய ஆன்மீக நம்பிக்கைகளை பகுத்தறிவு அப்படிங்கிற பேரில் வந்து காயப்படுத்துவீங்க. ஸோ அந்த கொள்கைகளை, திராவிட கழக கொள்கைகளை எங்களால் ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு மலேசியாவில் எதிர்ப்பு குரல் வந்திருக்கு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? டாபிக் மூணு, திமுக கிட்ட இருபத்தி ஐந்து தொகுதிகளை வந்து நாங்கள் கேட்டு பெற போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப விசிகாவுடைய முக்கியமான தலைவர் வன்னியரசு இப்ப சொல்லியிருக்காரு. இருபத்தி ஐந்து தொகுதிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளில் விசிகா கேட்டு வாங்க வாங்க ஐடியாவில் இருக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது தமிழக அரசியலில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் எவ்வளவு தொகுதிகளில் போட்டிட்டாங்க தெரியுமா? திமுக கூட்டணியில வெறும் ஆறு தொகுதிகளில் மட்டும்தான் போட்டிட்டாங்க. ஆனால் அடுத்த தேர்தலில், வரக்கூடிய தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரைக்கும் நாங்கள் கேட்போம் அப்படின்னு வன்னியரசு அவர்கள் சொல்லியிருக்காரு.
இது இந்த குழப்பத்தில், இந்த ஒரு அதிர்ச்சியில் இப்போ வந்து திமுக இருக்குது. விசிகா இருபத்தஞ்சு கேட்டாங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்கும்? ஏன்னா காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஐந்து தொகுதிகளை போட்டிட்டாங்க. அப்போ விசிகா இருபத்தஞ்சு கேட்டுச்சுன்னா காங்கிரஸ் எவ்வளோ கேட்கும்? விசிகாக்கு கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுத்தா கம்யூனிஸ்ட் இருக்காங்க, மதிமுக இருக்காங்க, இவங்கெல்லாம் எவ்வளோ தொகுதிகளை கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய யோசனை, பெரிய அதிர்ச்சியில் திமுக இருப்பதாக சில செய்திகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. இது தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.